அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy Sell properties அருமையான ஒரு பிளாட் வந்திருக்கு. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் மரவன் குடியிருப்பு. மரவன் குடியிருப்பு ஒரு ஆறு சென்ட் இருக்குது பாருங்கள். வடக்க பார்த்த கண்டம், ஆறு சென்ட். பக்கத்துல எல்லாம் வீடு தான். உங்களுக்கு ரோட்டு பாதையோடு இருக்குது. எவ்வளோன்னா பதிமூணா? ஆ, சென்ட்டுக்கு பதிமூணு லட்ச ரூபா கேட்குறாங்களாம். நல்ல ஒரு இடம். டவுனுக்குள்ளே இந்த பட்ஜெட்டில் இடங்கள் கிடையாது. பார்த்துக்கிடுங்க. அருமையான ஒரு பிளாட்டு, ஆறு சென்ட்டு, ஒரு சென்ட்டு பதிமூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. பார்த்துக்கங்க. பக்கத்தில் எல்லாமே வீடு தான். நம்ம மரவன் குடியிருப்பு பீச் ரோட்டில் மரவன் குடியிருப்பு பக்கத்துலேயே இருக்குது. யாருக்காவது வாங்கணுன்னா இந்த லிங்கில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. யாருக்காவது லேண்டு வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வாங்க, பார்த்துட்டு கூப்பிடுங்க.